இப்போ வந்து நம்ம வந்து இந்த டப்பில், இது வந்து 12 இன்ச்சஸ் உள்ள டப்பு நம்ம எடுத்திருக்கோம். இதில் கால் போர்ஷன் வந்து இப்போ மாட்டு எரு, மக்குன மாட்டு எருவும் ஆட்டு எருவும் கலந்து சேர்த்துருக்கோம். இதோட வந்து டிஏபியும் வேப்பம் புண்ணாக்கும். இதை பாருங்கள், டிஏபியும் வேப்ப புண்ணாக்கும் சின்ன சின்ன ஸ்பூனு தான் நான் எடுத்துருக்கிறது. அதில் டிஏபியும் வேப்பம் புண்ணாக்கும் கலந்து இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி இவ்வளவு இருக்கணும், ஒரு கைப்பிடி போன் மீல் போட்டிங்களாக்கும் நிறைய பூ தொடர்ச்சியாக கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த டிஏபி போட்டோம் பார்த்தீங்களா, இதோட மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். டிஏபி ஆடும் மாட்டு எருவும் கலந்தது. இது கல் மண் இருக்கக்கூடாது. இப்படி கலந்துட்டு அந்த டிஏபியெல்லாம் அடியில் போயிடணும். இதை வந்து நல்லா கெட்டியாக பண்ணிடணும். இங்கே மழை பெஞ்சிருக்கிறதுனால ஃபுல்லாமே நம்ம அந்த ஆட்டு எரு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம ட்ரையாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி வந்து அடி போர்ஷன் இது பண்ணிடணும். கொஞ்சம் பாஸ் பண்ண வீடியோ பண்ணிட்டியா? இப்போ வந்து நம்ம இந்த வாளியில் வந்து நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள் மண். இது வந்து நல்ல மக்குன தோட்டத்து மண், குச்சியோ கல்லோ எதுவுமே கிடையாது. இதுவும் கொஞ்சம் ஈரமான மண் தான். இதவே நம்ம குழச்சும் கூட எடுத்துக்கலாம். இங்கே கண்ணு. இப்போ இந்த கால் போர்ஷன் அந்த எரு கலவையோட டிஏபி போன்மீல் எரு கலவையை கலந்து அப்படியே டைட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட வந்து இந்த மண்ணை வந்து நம்ம கொட்டிடணும் ஃபுல்லாக. இப்படி கொட்டிடுறோம் பாருங்க. இது கொஞ்சம் முக்கால் போர்ஷன் மாதிரி இருக்குது. நிப்பாட்டு பாஸ் பண்ணு. எடுத்துக்கலாம், சிமெண்ட் தொட்டியோ ஏதோ. அதில் கால் போர்ஷன் நம்ம மொதல் சொன்ன கலவையும், அடுத்து இப்படி அரை போர்ஷன் முக்கால் போர்ஷன் இதே வந்து குழச்சி வச்சமாக்கும் நம்ம அரை போர்ஷன் வச்சா போதும். இப்போ இவ்வளவு அரை டப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இவ்வளவு தான் இன்னும் வந்து இடம் இருக்குது, ஸ்பேஸு. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி உள்ளே இருக்க மண் வந்து வெளியே வந்துடக்கூடாது. தண்ணி ஊற்றி இதை இப்படி சேராக்கிடணும்.
பாருங்க, இப்படி சேராக்கிட்டு குச்சி எது இருந்தாலும், வேறு குச்சியோ கல்லோ எது இருந்தாலும் நல்லா நம்ம லோட்டஸ் ரூட்டு வந்து வளர்றதுக்கு தடையாக இருக்கும். அப்போ இப்படி சேராக்கிருங்க. ரொம்ப குழச்சிடக்கூடாது, அடியில் இருக்கிறது அந்த எரு வந்து மேலே வந்துடக்கூடாது. இப்படி வச்சுட்டு இதுதான் நான் எடுத்திருக்க டியூபர். இது வந்து நல்ல டியூபர் தான், சும்மா அந்த கருப்பாக இருக்குது பாருங்கள், நல்லா வளர்ந்தது. க்ரோத் டிப்பெல்லாம் நிறையாவே இருக்குது. இங்கே பாருங்கள், 1 2 3. இதை வந்து எந்த காரணத்துக்கும் சென்டர் போர்ஷனில் நடக்கூடாது. இப்படி எந்த பக்கம் வருதோ நம்ம வந்து லைட்டாக இப்படி ஒரு சின்ன கோடு மாதிரி எடுத்துட்டு மேலோட்டமாக லைட்டாக தான் வைக்கணும். ரொம்ப பெருசாகவும் ஆழமாகவும் வச்சிடக்கூடாது. இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணிடணும். பிளான் பண்ணிவிட்டு நான் ஒரு இப்படி ஒரு லீஃபோ இல்லைன்னா ஒரு பேப்பரோ இல்லாட்டி ஒரு கல்லோ வச்சு தான் நம்ம தண்ணி வந்து அடுத்து ஃபில் பண்ணணும். நான் அதை வந்து பிளான் பண்ணிட்டேன். கொஞ்சம் பள்ளம் எடுத்து வச்சா போதும். பாருங்க, ஏன்னா உள்ளே இருக்க மண் வந்து நம்மளுக்கு வெளியே இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம பேப்பர் ஏதாச்சும் வச்சு நம்ம அப்படி வந்து தண்ணி ஃபில் பண்ணுறோம். ஓஸ் வச்சு கூட ஃபில் பண்ணிக்கிடலாம். ஆனால் அதுக்கு மேலே வந்து ஒரு கல் இப்படி பேப்பர் வைக்கிறப்போ உள்ளே இருக்க அந்த சத்து வந்து வெளியேறாது. இவ்வளோதான் நம்ம வந்து நம்ம தாமரை நடவு செய்கிற முறைகள், அவ்வளோதான். இது வந்து வளர வளர இந்த பேப்பரை எடுத்துடலாம். அடுத்து பேப்பரோ இலையோ வச்சு பண்ணுறது. இது அடுத்து பார்த்தீங்களாக்கும் ஒரு 2-3 நாள்லேயே உங்களுக்கு இந்த லீஃபெல்லாம் வந்து மேலே வர ஆரம்பிச்சிரும். இது வளர வளர மேலே மேலே தண்ணி நம்ம ஆட் பண்ணிகிட்டே வரணும். அவ்வளோதான். நன்றி.